பூவை எந்தன் சேவை உந்தன் தேவை அல்லவா, பூவை எந்தன் சேவை உந்தன் தேவை அல்லவா, மன்மதன் கோவில் தோரணமே, மார்கழி திங்கள் பூமுகமே, நாளுமினி சங்கீதம் ஆடும் இவள் பூந்தேகம், அம்மம்மா அந்த சொர்க்கத்தில் சுகம் நனநனநனநனா. ரோஜாக்களில் பன்னீர் துளி வழிகின்றதேன், அது என்ன தேன், அது வல்லவோ பருகாத தேன், அதை இன்னும் நீ பருகாததேன், அதற்காகத்தான் அலைபாய்கிறேன், வந்தேன் தர வந்தேன். ninaivo oru paravai விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை. மாலை அந்தி மாலை இந்த வேளை மோகமே, மாலை அந்தி மாலை இந்த வேளை மோகமே, நாயகன் ஜாடை நூதனமே, நாணமே பெண்ணின் சீதனமே, மேகமலை நீராட தோகை மயில் வாராதோ, தித்திக்கும் இதழ் முத்தங்கள் அது நனநனநனநனநனா. கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா, இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்தே காதல் தரவில்லையா, காதல் தரவில்லையா. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ. இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, வீரல்களில் மேனி முழுதும் இளமை வரையும் போர்க்கவிதை, மௌனமே சம்மதம் என்று மோதுதே மன்மத வண்டு, மௌனமே சம்மதம் என்று மோதுதே மன்மத வண்டு, தொட்டாலே தள்ளாடும் பூச்செண்டு, காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவேன். காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவேன். உயர்மானம் பெரிதென்று வாழும் குலமாதர் வாழ்வின் சுவை கூறுவேன், வாழ்வின் சுவை கூறுவேன்.